Spiritual Jothidam TV சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். அடியன் குருஜி கல்யாணராம ஐயர், குரோம்பேட்டை, சென்னையில் இருக்கிறேன். வருகிற மார்ச் மாதம் 6ஆம் தேதி ஸ்ரீ சனீஸ்வர பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ரைட். இது வாக்கிய பஞ்சாங்கப்படி அன்றைக்கு தான் பெயர்ச்சி ஆகிறார். திருக்கணித பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம் ரெண்டு சிஸ்டம் இருக்கிறது. திருக்கண பஞ்சாங்கத்தில் ஆல்ரெடி பெயர்ச்சி ஆயிடுச்சுன்னு திருக்கணித பஞ்சாங்கத்தில் சொல்கிறாங்க. ரைட். இருந்தாலும் இந்த வாக்கிய பஞ்சாங்கம் தான் பலன்களுக்கு விசேஷமானது. நம்பர் 1. நம்பர் 2, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கோயில்களையும் இந்த வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. உதாரணமாக திருநள்ளார், அந்த கோயிலில் கூட அவங்க பப்ளிஷ் பண்ணிட்டாங்க, நாங்கள் இந்த சனிப்பெயர்ச்சி தான் நாங்கள் எடுத்துக்கிறோம், திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் நாங்கள் எடுத்துக்கல. இன்னொரு உங்களுக்கு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன், ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி திருக்கணித பஞ்சாங்கத்து வாக்கியமே கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். திருநள்ளாரில் கூட ரெண்டையும் கூட நாங்கள் பூஜை பண்ணுறோம்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்துட்டாங்க. இப்படி இந்த வருஷம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, இதுதான் மார்ச் மாதம் 6ஆம் தேதி 6 சனி பெயர்ச்சி தான் கரெக்ட்னு அவங்களும் சொல்லிட்டாங்க. அது இருக்கட்டும். எல்லா கோயில்லையும் அந்த வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் தான் எல்லா அனுஷ்டானங்களும் பார்த்துக்கிறாங்க. ப்ளஸ் நாங்கள் ஜோசியர் பார்க்குறோம். இதில் வந்து இந்த வாக்கிய பஞ்சாங்கத்து பிரகாரம் தான் பலன்கள் நல்லா இருக்குது. இன்னும் கேட்டால் தென்னாட்டில் முழுக்க பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயும் இருக்க ஜோசியர்களும் அந்த வாக்கிய பஞ்சாங்கம் 28 எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அதனால் எல்லாமே இப்படி தான் பண்ணுவாங்க. அதான் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் தான் ரைட், அப்படி தான் எடுத்துக்கோங்க. ரைட். பலன்கள் பிரகாரம் அதுதான் கரெக்டாக இருக்குது. ரைட். இப்போது சனீஸ்வர பகவான் வந்து கும்பராசிலேருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ரைட். இதில் ஏழரை சனி எல்லாருக்கும் தெரியும். அந்த 3 ராசியில் இருக்கும்போது அந்த ஏழரை சனி இருக்கும். இப்போ மகர ராசிக்கு விடுபடுறார், மேஷ ராசிக்கு சேர்றார். மேஷ ராசிக்கு இப்போ ஏழரை சனி ஆரம்பம். ரைட். இப்போது கும்பராசிக்கு, மீனராசிக்கு, மேஷ ராசிக்கு 3 இடத்துக்கும் சனீஸ்வர பகவான் ஏழரை சனி பலனை கொடுப்பார். அதை பற்றி பலன்கள் என்ன பண்ணணுங்கிறது பிற்பாடி பார்ப்போம். ஆனால் நல்லா கவனிச்சிக்கோங்க, சனி இந்த 3, 6, 11 இருக்கும்போது விசேஷமான பலன்களை கொடுப்பார். அது ஒன்றையும் நல்லா கவனிச்சுக்கணும். ஏழரை சனி ஏழரை சனிங்கிறது 12 1 2 மூணாம் இடத்துக்கு வரும்போது அது பேர் லக்ஷ்மிகரம்னு பேர். ஏழரை சனி முடிஞ்சு அந்த ஒரு 2.5 வருஷம் மூணாம் இடம் லக்ஷ்மிகரம். லக்ஷ்மிகரம்னாலே மகாலட்சுமி கடாட்சத்தோடு அல்ல, அந்த வருஷம் சூப்பராக இருக்கும். அந்த 2.5 வருஷம் சனீஸ்வரன். அது அடுத்தது ஆறாம் இடம். ஆறாம் இடத்துக்கு வரும்போதும் விசேஷமான பலன்களை கொடுப்பார். அடுத்தது 11ஆம் இடம். 11ஆம் இடத்துக்கு வரும்போது ரொம்ப அதிர்ஷ்டமான டைம். 30 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அந்த 11ஆம் இடங்க லாபஸ்தானம். 30 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வருவார். அப்படி வரும்போது அது ஒரு விசேஷமான பலன்கள் கொடுப்பார். இதை கொஞ்சம் கவனிச்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம எப்பயுமே ப்ரீ பிளான்டுன்னு உண்டு எல்லாத்துக்குமே சார். சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய விஷயமா இருந்தாலும் பிளானிங் is ரொம்ப முக்கியம். நம்ம இந்த கிரக சூழ்நிலைகளை அனுசரித்து நம்ம வாழ்க்கையை நடத்திக்கிட்டோம்னாக்கா நிச்சயமாக ஜெயிக்கலாம். அதே மாதிரி சனீஸ்வர பகவான் 7 நாட்டு சனியில் கஷ்டத்தை கொடுப்பார், அலைச்சலை கொடுப்பார், பிரச்சனையை கொடுப்பாருனாலும் அஷ்டம சனின்னு ஒன்று இருக்குது. அர்த்தாஷ்டம சனி. அர்த்தாஷ்டமம்னா அர்த்தம், அர்த்தம் பாதி, அஷ்டமத்தில் பாதி, 4 நாலாம் இடம். நாலாம் இடத்துல இருக்கும்போதும் கொஞ்சம் பிரச்சனை கொடுப்பார், அஷ்டமத்தில் இருக்கும்போதும் பிரச்சனையில் கொடுப்பார், ஏழாம் இடம் கண்டக சனி இருக்கும்போதும் பிரச்சனையில் கொடுப்பார். அப்போ நம்ம என்ன பண்ணணும், இதை அனுசரித்து பண்ணிக்கணும். சார், எப்படியாப்பட்ட ஹெல்த்தியாக இருக்கவங்களுக்கு ஒரு நாள் உடம்பு சரியில்லாத போக தான் செய்யும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், மருந்துகள் எல்லாம் எடுத்துக்கிறோம். ஏதோ ஒரு மருந்து, அலோபதியோ நான் சித்தா மருந்தோ ஆயுர்வேதமோ எடுத்து சரி பண்ணிக்கிறோம். அது மருந்து சரி பண்ணிக்கணும், சரியாக போகுது. அதே மாதிரி தான் தெய்வங்களுக்கும் நம்ம சரியான parigarangal செஞ்சுக்கிட்டோம்னாக்கா அந்த பரிகாரத்தை, அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபடலாம் அந்த பரிகார பலன்களால். இன்னொன்று, எந்த தெய்வமும் நம்மளுக்கு கஷ்டம் கொடுக்கணும்னா அது parigarangal செய்ய விடாது. ஆனால் அதையும் மீறி தான் நம்ம parigarangal செய்யணும். parigarangal செஞ்சிட்டாக்கா அந்த கிரகம் நம்மளுக்கு கெடுதல் பண்ணாது. ஏன்னா அதுக்கெல்லாம் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டதுகள். அதனால தான் சரியான பரிகாரத்தை கேட்டுட்டு சரியான பரிகாரத்தை செஞ்சு முடிச்சிட்டோம்னாக்கா நம்மளுக்கு நிச்சயமாக அந்த கிரகம் நம்மளுக்கு கெடுதல் பண்ணாது. உதாரணமாக சனீஸ்வர பகவான் எந்தெந்த இடத்துல இருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி parigarangal நம்ம பண்ணிட்டோம்னாக்கா அவர் நிச்சயமாக நம்மளுக்கு கெடுதல் பண்ண மாட்டா. இதுதான் ரொம்ப முக்கியம் சார். இப்போது ஒரு ஒரு ராசிக்கு ஒன்றுன்னு தனித்தனி பலன்களை நம்ம பார்ப்போம். அது ரொம்ப முக்கியம். அது உங்களுக்கு எல்லாருக்கும் தேவைப்படுற விஷயம். கொஞ்சம் விவரமாக சொல்கிறேன், அதை கேட்டுக்கோங்க, அதை ஃபாலோ பண்ணுங்க. விருச்சிக ராசிக்கு இப்போ சனீஸ்வர பகவான் 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு வர்றார். 4ஆம் இடம்ங்கிறது சுகஸ்தானம் என்று சொல்வது.
வீடு மனை வாகனங்களுக்குள்ள இடம் சுகஸ்தானம். வரப்போகிறது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் என்று சொல்லப்படுவது. ரைட். இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடம்ங்கும்போது அவர் சொந்த வீடாக இருக்கிறத விட்டு வீடு மனை வாகனங்கள் இந்த விஷயத்தில் எல்லாமே நல்லதாக தான் நடந்தது. இருந்தாலும் அர்த்தாஷ்டம சனின்னு இருந்த நேரம் இந்த சனி பயிற்சி வரைக்கும் அஷ்டம சனி, அர்த்தம்னா பாதி. அஷ்டம சனியில் எவ்வளோ கெடு பலன் கொடுப்பாரோ அதில் பாதி பலன் அர்த்தாஷ்டம சனியில் கொடுப்பாருன்னு சாஸ்திரம். அவர் சொந்த வீட்டில் இருந்தாலும் வீடு மனை வாகனங்கள் எல்லாத்தையும் யோகம் இருந்தாலும் கொஞ்சம் செலவுகள் கஷ்டங்கள் எல்லாம் இருந்தது. ரைட். இருந்தாலும் வீடு மனை வாகனங்கள் உங்களுக்கு நிறைய நன்மை படைச்சது. வீடு இல்லாதவங்க வீடு வாங்கியிருப்பீங்கோ, நிலம் இல்லாதவங்க நிலம் வாங்கியிருப்பீங்கோ, வாகனங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட வாகனங்கள், பெரிய வாகனங்கள், நல்ல வாகனங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். வாகனங்கள்லாம் நல்ல நன்மைகள். அதோடு கூட க்ஷேத்ராடனங்கள் நிறையும் பண்ணியிருப்பீங்க. விசேஷமான கோயில்களுக்கு போயிருப்பீங்க. வெளிநாட்டு விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப நன்மையாக கிடைச்சிருக்கும். இம்போர்ட்ஸ் எக்ஸ்போர்ட்ஸ் இருக்கவங்களுக்கு சாதகமாக இருந்திருக்கும். ஆனால் கொஞ்சம் செலவுகளும் இருந்திருக்கும். ஆனால் கவனிங்கோ, எதிர்பார்த்த லாபம் மட்டும் இருந்திருக்காது, கொஞ்சம் கம்மியாக கிடச்சிருக்கும். கொஞ்சம் பரிகாரம்னா நல்லா பண்ணியிருந்தீங்கன்னா அந்த குறைச்சல் இல்லாமல் இருந்திருக்கும். இருந்தாலும் அந்த குறைச்சல்கள் கொஞ்சம் இருந்திருக்கும். இந்த வீடு ரிப்பேரில் மாட்டிக்கிறவங்க ரொம்ப சங்கடப்பட்டு இருப்பாங்க. அவங்க வந்து 1 லட்ச ரூபா அவனு எஸ்டிமேட் பண்ணியிருந்தாங்கன்னா அது கண்டிப்பாக 2 லட்ச ரூபாய்க்கு மேலே கண்டிப்பாக வீடு விஷயங்களில் வீடு ரிப்பேர் அந்த மாதிரி ஆகி கண்டிப்பாக ஒரு இன்னொரு 100% கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகியிருக்கும். வீடு மாறுறவங்களாம் இருக்காங்க இல்லையா வாடகைக்கு, அவங்களாம் கொஞ்சம் அடிக்கடி மாறுற மாதிரிலாம் ஆகியிருக்கும் இந்த 2.5 வருஷத்தில். அதெல்லாம் கொஞ்சம் சங்கடப்பட்டிருந்தாலும் கொஞ்சம் சௌரியமும் பட்டிருப்பீங்க, தப்பு இல்லை. பரிகாரம் பண்ணியிருந்தீங்கன்னாக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லாத ஓடி இருக்கும். ஸோ இந்த 2.5 வருஷம் அஷ்டாஷ்டம சனி இருந்தாலும் சில சௌரியம் தான் உங்களுக்கு கிடைச்சிருக்கு, அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் இப்போ 5ஆம் இடத்துக்கு வரார். 5ஆம் இடம் இருந்து பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு சனி வராருன்னா கண்டிப்பாக பூர்வ புண்ணியத்தில் உங்கள் பிறந்த ஊரில் பூர்வ புண்ணியத்தில் இருந்தது அப்பா தாத்தா சொத்து கொஞ்சம் விற்கிற மாதிரியோ அதனால் நம்மளுக்கு கொஞ்சம் நன்மை கிடைக்கிற மாதிரியோ வாய்ப்புகள் உண்டு. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்க வீடு மனை இதெல்லாம் வந்து நம்மளுக்கு இந்த விற்கிற டைம் இது. அதனால் வந்து பாகப்பிரிவினை எல்லாம் ஏற்படுற நேரம் இது. பாகப்பிரிவினைலாம் நம்மளுக்கு சாதகமாக ஆகும்லாம் சொல்ல முடியாது. கொஞ்சம் உஷாராக இருந்தால் தான் பாகப்பிரிவினை நம்மளுக்கு ரைட் அண்ட் ராயலாக கிடைக்கிறதெல்லாம் கிடைக்கும். இல்லைன்னா அதில் கொஞ்சம் ஏதோ பர்சன்டேஜ் கொஞ்சம் குறையத்தான் செய்யும். காரணம் எதுவும் இல்லைன்னாலும் குறையும். எப்படியான சில விஷயங்களில் கொஞ்சம் மைனஸ் பாயிண்ட்டு தான் ஆகும். அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம்னா அந்த மாதிரி இடம். அந்த இடத்துல சனீஸ்வர பகவான் வந்து உட்காந்தாருன்னா புத்திரர்களால் செலவுகள் கண்டிப்பாக உண்டு. என்ன பண்ணிக்கணும்? நல்லா படிக்க வைக்கணும். அதாவது இப்போல்லாம் படிப்பு தான் எக்கச்சக்கமாக செலவாகி போச்சே, சுப செலவுகளாகி போச்சு. பசங்களை வந்து நல்லா படிக்க வைக்கிற நேரம், பசங்களால் நம்மளுக்கு செலவில் இருக்க நேரம். அதனால் நீங்கள் வந்து பசங்களுக்கு எந்த விதமான ஒரு செலவுகள் பண்ணாலும் நம்ம சுப செலவு கணக்காயிடும், அனாவசிய செலவுகள் இருக்காது. அதனால் பிள்ளைங்களை நல்லா படிக்க வைங்கோ. அதே சமயத்தில் அவங்களுக்கு சொத்து சேர்க்கலாம், அவங்க பேரில் சொத்து வாங்கலாம். அதே சமயத்தில் லாங் டேர்ம் அவங்க பேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணுங்களா அவங்களுக்கு உண்டான சுப செலவாகும். நமக்கு பிள்ளைங்களால் நம்மளுக்கு செலவுகள். அதெல்லாம் நான் செலவு பண்ண மாட்டேன்னா அனாவசிய செலவுகள் தான் அதிகமாகும். அதனால் புத்திசாலித்தனமாக நம்மையே முதல்லயே பிளான் பண்ணி அந்த செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கிட்டோம்னா பசங்க மூலியமாக அனாவசிய செலவுகள் இருக்காது. அஞ்சாம் இடத்துல சனி இருக்கும்போது கொஞ்சம் பசங்க மூலியமாக மன கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். அதுக்கு parigarangal பண்ணிக்கணும். ரொம்ப பாதிப்பு இல்லைன்னாலும் கொஞ்சம் சின்ன சின்ன பசங்களால் கொஞ்சம் சின்ன அதாவது எப்படி எப்படி வரும்னா பண செலவுகள், கொஞ்சம் கௌரவ குறைச்சல், மன உளைச்சல், இது மூணும் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும் பசங்களால். அதுக்கு வராமல் இருக்கிறதுக்கு parigarangal தான். மற்றபடி சனி வந்து மூணாம் பருவ மகரத்தை பார்க்குறாரு, ஒன்றும் தப்பு இல்லை. ஏழாம் இடத்தை ரிஷபத்தை பார்க்குறாரு, 10ஆம் இடத்தை ஜீவனஸ்தானத்தை பார்க்குறாரு. கொஞ்சம் ஜீவனஸ்தானம் வந்து 10ஆம் இடத்தை பார்க்குறது கொஞ்சம் சிரமம்தான். கொஞ்சம் பரிகாரம் பண்ணிக்கிட்டால்தான் ரெகுலராக வர்ற வருமானம் கூட நம்மளுக்கு வந்து சேரும். பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் லாபங்கள் குறையத்தான் செய்யும். லேபருடைய கோஆப்ரேஷன் குறையத்தான் செய்யும். மாணவர்களாக இருந்தால் மார்க்குகள் குறையத்தான் செய்யும். நல்லா ஊக்கமாக படிக்கணும். எக்ஸ்ட்ரா டியூஷன் எடுத்துக்கலாம். சனீஸ்வர பிரீத்தி பண்ணிக்கணும்.
அதே சமயத்தில் க்ஷேத்திராடங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நிறைய ஊருக்கு போகலாம், எஸ்பெஷலி கோயிலுக்கு. டூர் கிடையாது. டூர் வந்து ஒரு என்ஜாய்மெண்ட், அது கிடையாது. பூர்வ புண்ணியஸ்தானம். அதனால் க்ஷேத்திராடனங்கள் காசி, ராமேஸ்வரம் இந்த மாதிரி முக்கியமான ஸ்தலங்களுக்கு போகிற விஷயம், வேண்டுதல்களை நிறைவேற்றுற விஷயம், குலதெய்வ பிரார்த்தனை வேண்டுற விஷயம், இதெல்லாம் இந்த டைமில் நடக்கிற விஷயம். 2.5 விஷயம் இதெல்லாம் நம்மளுக்கு லைஃப்பில் பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அதாவது உண்டியில் காசு போட்ட மாதிரி நம்ம எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். எப்பயுமே தர்ம சிந்தனை வேணும், தர்ம காரியங்கள் பண்ணணும். இதெல்லாம் நடக்கிற டைம். இப்போ ஒரு கும்பாபிஷேகம் எடுத்து பண்ணலாம். கும்பாபிஷேகம் நடக்கிற இடத்துல நம்ம உதவி பண்ணலாம். ஒரு தெய்வ ஸ்தாபனம் பண்ணுற இடத்துக்கு நம்ம உதவி நம்மளை கேட்டு வருவாங்க. இந்த நேரம் அப்படி தான் கண்டிப்பாக செய்வாங்க. அதில் நிறைய செலவு பண்ணுவீங்க. தர்ம செலவுகள் அதெல்லாம் உண்டு, செய்கிறது நல்லது, செலவு தான். ஆனால் அது நம்மளுக்கு பெரிய நம்ம குடும்ப விருத்திக்கு, குல விருத்தி, கோத்திர விருத்தி, வம்ச விருத்தி, புத்திர விருத்திக்கு சரியான டைம். இப்போ நீங்கள் இப்போ என்னெல்லாம் தர்ம காரியங்கள் பண்ணுறீங்களோ அது முழுக்க உங்கள் குலவிருத்தி, கோத்திரவிருத்தி, வம்சவிருத்தி, புத்திரவிருத்தி, குடும்ப விருத்திக்கு உதவும். அதாவது உங்கள் வம்சம் வளர்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாம் வரும். அந்த சந்தர்ப்பங்கள் இப்போ கூடி வருது. அதனால் இந்த டைமில் முடிஞ்சவங்களாம் லைஃப் டைமில் ஒரு தடவையான காசி ராமேஸ்வரம் போகணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அது காசிக்கு போனோம்னா காசிக்கும் போகணும், கயாவுக்கும் போகணும், அலகாபாத் பிரயாக்ராஜுக்கு போகணும். நல்லா கவனிங்க. லைஃப் டைமில் எல்லோரும் ஒரு டைம்லான்னு காசிக்கு போகணும்னு நம்ம சம்பிரதாயம், இந்து மத சம்பிரதாயம். காசிக்கு போனால் 3 நைட்டு தங்கணும். கூடையே கயாவுக்கு கண்டிப்பாக போகணும். கயாவுக்கு போனால் அங்கே போய் ஸ்ரார்த்தம் பண்ணணும், தேவசம் பண்ணணும். அதாவது எப்படின்னா, நம்ம முன்னோர்கள் அப்பா, தாத்தா, ரெண்டாம் தாத்தா, அதுக்கு மேலே தாத்தாக்கள், இறந்த அம்மா, அவங்க மாமியார், அவங்க மாமியார் எல்லாம் பாட்டியோட ஒய்ஃபுங்கெல்லாம் வருவாங்க. இவங்க எல்லாமே பித்ருலோகத்தில் இருந்தாலும் கயாவில் இருக்கிற அக்ஷயவனம்ங்கிற ஆலமரத்துலேயும் இருக்கிறாங்க, இருப்பாங்க, இருக்கிறாங்க. அவங்க என்ன நினைப்பாங்களா, நம்ம முன்னோர்கள் எல்லாருமே நம்ம வம்சத்தில் யாரானு ஒருத்தர் வந்து இந்த இடத்துல தேவசம் பண்ணுவாங்களான்னு கரெக்டான வார்த்தை என்னென்னா ஏங்குவாங்களாம். நல்லா கவனிங்க, ஏங்குவாங்களாம். நம்ம முன்னோர்களாம் யாரான்னு நம்ம சந்ததியில் யாராவது ஒருத்தவங்களாம் இங்கே வந்து நம்மளுக்காக தேவசம் பண்ணுவாங்களான்னு ஏங்குவாங்களாம். அந்த ஏக்கம் நிறைவேறத்துக்கு உண்டான சமயம் உங்களுக்கு.
இந்த 2.5 வருஷத்தில் அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து ரொம்ப அற்புதமான நம்ம முன்னோர்கள் அனுகிரகம் இருந்தால்தான் நம்ம குடும்பத்தில் சந்தோஷம், நிம்மதி, ஒற்றுமை, ஆயுள், ஆரோக்கியம், அபிவிருத்தி, குலவர்த்தி, கோத்திரவர்த்தி, வம்சவர்த்தி, பித்திரவர்த்தி, குடும்பவர்த்தி 10 பலன்கள். அந்த 10 பலன்கள் கிடைக்கிற டைம் இந்த சனீஸ்வர பகவான் 5ஆம் இடத்துல இருக்கும்போது, பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கும்போது நம்மளுடைய முன்னோர்கள் அனுகிரகம் கிடைக்கிற டைம். முன்னோர்கள் அனுகிரகம் இருந்தால்தான் நம்ம வாழ்க்கையில் பெரிய லெவலில் முன்னுக்கு வர முடியும். ப்ளஸ் பித்ரு சாபம்னு ஒன்று இருக்கும், மாத்ரு சாபம், பித்ரு சாபம்லாம் இருக்கும். இதெல்லாம் தீர்க்கிறதுக்கு உண்டான வழிகள் இந்த டைமில் கிடைக்கும். அதில் முக்கியமாக அந்த காசிக்கும் கயாவுக்கும் போயிட்டு வந்தீங்கன்னாக்கா இந்த அதாவது பித்ருதோஷம், மாத்ருதோஷம், புத்திரதோஷம், எந்த தோஷம் இருந்தாலும் நிவர்த்தியாகி நம்மளுக்கு பலன் கிடைக்கிற டைம். காசியில் கங்கையில் குளித்தால் நம்மளுக்கு தெரிந்தோ தெரியாமலோ ஏற்பட்ட சாபங்கள், பாவங்கள், தோஷங்கள், திருஷ்டிகள், பிதிர் சாபங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகும்னு சாஸ்திரம் சொல்லுது. அந்த பலன்கள்லாம் கிடைக்கிற டைம் இந்த சனி 5ஆம் இடத்துல இருக்கும்போது. இந்த மாதிரி க்ஷேத்திராடனங்களை நம்ம யூஸ் பண்ணிட்டோம்னா நம்ம குடும்பத்தில் எல்லாருக்கும் நன்மைகள். ஓகே, பிஸ்னஸில் இருக்கவங்களுக்கும் நம்ம முன்னோர்கள் அனுகிரகம் இருக்கிறத விட்டு பிஸ்னஸ் நல்லா இருக்கும். பிஸ்னஸில் நம்ம விரிவுபடுத்தலாம், அகலப்படுத்தலாம். அதாவது இந்த காசி ராமேஸ்வரம் போயிட்டு வந்து பண்ணிங்கனாக்கா பிஸ்னஸ் ஆட்டோமேட்டிக்காக நல்லா வளரும். நம்ம உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதாவது எலிவேஷன் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், கிடைக்க வேண்டிய நம்ம வருமானங்கள் அதெல்லாம் நம்மளுக்கு தவறாமல் கிடைக்கும். அதே சமயத்தில் நம்ம வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் இந்த மாதிரி வர முடியிட்டெல்லாம், இந்த மாதிரி வர முடியல கூட பிரார்த்தனையானு பண்ணிக்கலாம். அது வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் ஒரு நல்ல விஷயங்கள் தான். அந்த பூர்வ புண்ணியஸ்தானம் நல்லா இருந்து விட்டு தான் வெளிநாடு போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடச்சிது. அதனால் அந்த பூர்வ புண்ணியஸ்தானம் ஓரளவு காப்பாற்றும். ரைட்டு. அடுத்ததாக நம்ம குடும்பத்தில் நம்ம பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு எல்லாம் பண்ணுறோம். அதனால் குடும்பத்தில் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஆனால் பசங்களால் முதல்ல சொன்னால் பசங்களால் மட்டும் செலவுகள் இருக்கும். பட் இருந்தாலும் குடும்ப செலவுகள், சுபிட்சமான செலவுகள், வீட்டில் கல்யாணம் நடக்கிறது, வீட்டில் வந்து குழந்தை பிறக்கிறது, வீடு கட்டுறது, வீடு எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, இந்த வாய்ப்புகள்லாம் நிறைய இப்போ கிடைக்கும். ஏன்னா பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனி இருக்கும்போது இந்த மாதிரி செலவுகளெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் பண வரவுக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அதனால் வந்து ஒரு லிக்விடிட்டியோ ரைட்டு, அப்புறம் வரவேண்டிய பணம் வர்றதுக்கோ இதுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஆனால் முதல்ல சொன்ன மாதிரி பிஸ்னஸில் இருக்க வேண்டிய லாபங்கள் கொஞ்சம் குறையும். அந்த பரிகாரத்தை, ஏன்னா 10ஆம் இடத்தை பார்க்கக்கூடாது அவர், அதாவது ஜீவனஸ்தானத்தை பார்க்குறாரு. ஆனால் பரிகாரம் பண்ணி சரி பண்ணிக்கணும். பரிகாரம் பண்ணிக்கிட்டால் சரியாயிடும், பண்ணிக்கணும். அதனால் வந்து அவங்களுக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே சமயம் நோய் நொடி எல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. அதனால் இப்போதைக்கு வந்து நோய் நொடிகள்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. நோய் நொடி இருக்கவங்களுக்கு குறையும், கட்டுப்படும். அதனால் அந்த விஷயத்துலையும் பிரச்சனை இல்லை. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு சௌரியமான டைம் தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து ஒரே ஒரு விஷயம் என்னன்னாக்கா, முதல்ல விரிவாக சொன்ன மாதிரி இந்த 2.5 வருஷத்தில் ஒரு தடவையான இந்த காசி கயா பிரயாக்ராஜ் இந்த ஒரு தடவை போயிட்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒட்டுமொத்தமான குடும்ப வளர்ச்சிக்கு கேரண்டீடு. ஏன்னா பித்ருக்கள் ஆசீர்வாதம் இருந்தால்தான். ஏன்னா இந்த உடலையும் உயிரையும் கொடுத்தவர்கள் நம்ம பித்ருக்கள். அதுவும் பித்ருக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. ஏன் அது ஏன் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன்னாக்கா, இந்த உடம்பு வந்து இந்த உடம்புல 84 கூறுல அப்பாவது வந்து 21 கூறு, தாத்தாவது 18 கூறு, ரெண்டாம் தாத்தாவது 15 கூறு, அதே மாதிரி 7 தாத்தாவோடு சேர்ந்த உடம்பு தான் இது. அந்த அவங்களுக்கு நம்ம அதை வந்து முதல்ல சொன்ன மாதிரி கயாவில் இருக்கிற நம்ம பித்திருக்கெல்லாம் நம்ம சந்தையில் ஒருத்தரவையான வந்து தேவசம் பண்ணுவாங்களான்னு அவங்க ஏங்குவாங்களாம். அதை அவங்களுக்கு பண்ணியாச்சுன்னாக்கா நம்ம பித்திருக்கள ஆசீர்வாதம் இருந்ததுன்னா நம்ம எடுக்கிற எல்லா ஸ்டெப்புக்குமே நல்லா இருக்கும். அதான் பூர்வ புண்ணியம்னு சொல்கிறது. பூர்வ புண்ணியம்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து நம்ம எது செஞ்சாலும் அது ரொம்ப சாதகமாக இருக்கும். கரெக்டு தானே? எது சாப்பிட்டாலும் விட்டமின் சாப்பிட்ற மாதிரி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி பகவான் ஆனால் கொஞ்சம் செலவு கொடுப்பார். அதெல்லாம் பார்க்கக்கூடாது. நம்ம லைஃப்பில் எவ்வளோ செலவு பண்ணுறோம். அதனால் இந்த பூர்வ கஷேத்திராடங்கள்லாம் உண்டு. அதனால் தெய்வ அனுகிரகம் கிடைக்கிற டைம் கிடைக்கிறத நம்ம பிடிச்சிக்கணும். அதை பிடிச்சிக்கலைன்னாக்கா நல்லா இருக்காது. கரெக்டு தானே? அதனால் இப்போ அந்த எல்லா விருச்சிகராசிக்காரங்களுக்கும் ஒரு அற்புதமான டைம் இந்த 2.5 வருஷம். அதாவது சனீஸ்வர பகவான் ஒரு ஒரு இடத்துல இருக்கும்போது ஒரு இடத்துல ப்ளஸ் பாயிண்ட், ஒரு மைனஸ் பாயிண்ட் எல்லாம் இருக்குது. இதில் வந்து நீங்கள் அது விருச்சிகராசிக்காரங்களுக்கு வந்து மெயினான விஷயங்கள் வந்து ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தான். ஒன்று, முன்னோர்கள் அனுகிரகம் எடுத்துக்கிட்டு நம்ம இதெல்லாம் பண்ணிக்கிட்டோம்னா வாழ்க்கையில் சிறப்பாக அமையும். பசங்களால் செலவுகள் படிக்க வைங்க, நல்லா வெளிநாட்டில் போய் படிக்க வைங்க, சுப செலவுலாம் மாற்றிக்கிட்டிங்கன்னா சரியாக போச்சு, அவ்வளோதான். அதனால் விருச்சிக ராசிக்காரங்களும் இப்போ ரொம்ப டைம் நல்லா தான் இருக்குது. ஆனால் நம்ம யூஸ் பண்ணிக்கிறத பொறுத்து parigarangal இன்னும் பெருசாக ஒன்றும் இல்லாட்டாலும் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க நம்ம எப்பயுமே ஏன் ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா, வீட்டு பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலில் இருக்க நவகிரகத்தெல்லாம் யூஸ் ஏன் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, நிறைய ஊரில் எல்லா கோயிலும் சிவன் கோயில் இருக்குது, எல்லா கோயிலும் நவகிரகம் இருக்குது. ஏன் வீட்டு பக்கத்தில் இருக்குன்னா, எப்பயுமே நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க தெய்வத்தை விட்டுறக்கூடாது. நம்ம க்ஷேத்திரானம் எங்கே வேணாலும் போகலாம், நீங்கள் காசிக்கு போய் வரலாம், 100 தடவை போகலாம். ஆனாலும் உள்ளூரில் இருக்க கோயிலை விட்டுட்டு நீங்கள் காசியில் போய் கும்பிட்றதுல எவ்வளோ பலன் கிடைக்கும்? உள்ளூர் இருக்க கோயிலை கும்பிட்டுட்டு காசியில் கோயில்னா தான் கிடைக்கும். அதனால் இந்த உள்ளூரில் இருக்க சனீஸ்வர பகவான் நீங்கள் பிடிச்சிக்கிட்டால்தான், பாருங்கள் நான் சொல்லும்போதே பாருங்கள் எனக்கு அப்படியே எப்படி பாருங்க அப்படி இதெல்லாம் நம்ம கையால் நிறுத்த முடியாது. பாருங்கள், உள்ளூரில் இருக்க சாமி ரொம்ப ஒஸ்தியான சாமி நம்மளுக்கு. அதனால தான் உள்ளூரில் இருக்க சிவன் கோயிலில் இருக்க நவகிரக சூத்திர பழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னால் இந்த 2.5 வருஷம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். சந்தோஷம்.